வணக்கம். அறுவடை விவசாயிகளுக்கும் விதைப்பு, நாற்று விடுதல், உலர்த்துதல், விற்பனைக்கு வைத்திருக்கக்கூடிய நெல் தானியங்களை விற்பனை செய்தல், பல்வேறு விவசாய பணிகள், பூச்சி விரட்டி அடித்தல், உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள், கட்டுமான பணிகள், வண்ணம் தீட்டும் பணிகள் மற்றும் அனைத்து பொது பணிகள், வடகிழக்கு பருவமழை வடிகால் வாய்க்கால்களை சீர் செய்யும் பணிகள் அனைத்திற்குமான ஆய்வறிக்கை. முதல்ல விவசாயிகளுக்கானது, அறுவடை விவசாயிகளுக்கானது. இப்போ எல்லா மாவட்டங்களுக்குமே அறுவடை நடந்துகிட்டு இருக்கு. திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, தென் மாவட்டங்கள், பல்வேறு மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் அறுவடை நடந்துட்டு இருக்கு. பாதிக்கு மேல அறுவடை முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 45% 40% இருக்கு. இன்னும் அதுல பாத்தீங்கன்னா தீபாவளிக்கு பிறகுதான் ஒரு 25% 20% அறுவடைக்கு வருது. 10% இன்னும் லேட் ஆகுது. இந்த நிலையில பருவமழை தீவிரமடைஞ்சிருக்கு. அதாவது தென்மேற்கு பருவமழை தீவிரமடைஞ்சிருக்கு. தென்மேற்கு பருவமழை விடைபெற்றவுடன் வடகிழக்கு பருவமழை தொடங்க போகுது. எப்படி இருக்கும் உங்களுக்கு அறுவடைக்கு இடைவெளி? இப்போ நம்ம ஏற்கனவே நீண்டகால அறிக்கையில் நம்ம என்ன சொல்லிட்டு இருந்தோம்? இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும். இது இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை. இன்னைக்கு பெய்யுது, கடந்த சில நாட்களாகவே பெஞ்சிட்டு இருக்கு, காயவே விடலை. வட மாவட்ட மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா பாவமா இருக்கு. தென் மாவட்டங்களில் மழை பெய்யாமா பெய்யுமான்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு பெய்யும் பெய்யும்னு சொல்லும் பொழுது வட மாவட்ட மக்களுக்கு ஐயோ ஐயோன்னு அழுகுறாங்க. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ரகசியமாகவும் இந்த காதில் சொல்ல முடியாது, இதுக்கு ஒரு ரகசிய அறிக்கையும் போட முடியாது. ஆக அவர்களுக்கு மழை பெய்யும் என்று சொன்னால் அச்சம் ஏற்படுத்துகிறது. அறுவடை விவசாயிகளுக்கு மழை பெய்யும் என்று சொன்னால் அச்சம் ஏற்படுத்துகிறது. மேற்கு மாவட்டங்கள் காற்று பகுதி, கணவாய் பகுதிகளுக்கு மழை பெய்யும் என்று சொன்னால் மகிழ்ச்சி ஏற்படுத்துகிறது. என்ன செய்ய, நீங்களே தான் அதை பாகுபாட்டுடன் புரிந்துணர்ந்து நீங்கள் யாருக்காக சொல்றேன், எதுக்காக சொல்றேன், ஏன் இப்படி அப்படிங்கிறது நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ நமக்கு இடைவெளி என்பது நாள் முழுவதும் இருக்க வாய்ப்பே இல்லை. இன்றைக்கு எந்த மாவட்டத்திலையும் அறுவடை செய்ய முடியாது, வேண்டாம். ஒருவேளை எங்காவது அந்த சில மாவட்டங்களில் இடைவெளி கிடந்தால் அது உங்களுக்கு தெரியும். அதை நீங்கள் வாய்ப்பு இருந்தால் நேற்றுக்கு இரவு மழை பெய்யாமல் இருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு இடங்களில் தான் இருக்கும். அப்படி இருந்தால் நீங்கள் அறுவடை பண்ணிடலாம், என்ன கேட்க வேண்டியில்லை. ஆனால் இன்றைக்கு பெரும்பாலும் 99% மாவட்டங்கள் பகுதிகளில் அறுவடை செய்ய முடியாது.
சரி, நாளைக்கும் முடியாது, அடுத்த நாளும் முடியாது. ஏன்னா ஏற்கனவே பெய்த மழையால் தானியம் நனைஞ்சு போச்சு. இனிமே அதை அறுவடை பண்ணீங்கன்னா அதை காய வைக்க முடியாது. கதிரிலேயே நின்று கொண்டிருந்தால் காற்றுப்பட்டு எளிதில் காய வச்சிரும். அது காஞ்ச பிறகு அறுவடை பண்ணால் சூப்பராயிடும். ஆனால் காயாமல் மழையில் நனைந்த கதிரை அறுவடை செய்தால் காய வைப்பதற்கு ஏற்ற வசதிகள் நம்மிடமும் இல்லை. ஆகவே நாம் என்ன செய்யணும்? சரியா துல்லியமா எப்போ வெயில் அடிக்கும், என்றைக்கு அறுவடை செய்யலாம்னு நல்லா உற்று நோக்கிட்டே இருக்கணும். வானிலை அறிக்கையும் கேட்டே இருக்கணும். தீபாவளி அன்றைக்கு கொஞ்சம் மழை குறைவாக இருக்கும், ஆனால் மழையும் இருக்கும். பாசிங் கிளவுட்ஸ் ஓடிக்கொண்டே பெய்யக்கூடிய மேகம் ஓடிட்டே போவோம், அப்படி தூரிட்டே போவோம், அரபிக்கடல் நோக்கி போயிட்டே இருக்கும். அப்படி அந்த மேகம்தான். அதில் இடைவெளியும் இருக்கும், மழையும் இருக்கும். இடைவெளி இருக்கக்கூடிய நேரம் வந்து பற்று அறுத்தறிஞ்சிடணும். இல்லைன்னா மழை இருக்கும். ஆனால் தீபாவளி நேரத்தில் அறுவடை இயந்திரம் வராது. தீபாவளி முடிந்த பிறகு அறுவடை செய்யலானுங்கிற பார்க்கும்பொழுது நிறைய விவசாயிகளுக்கு வந்து இன்றைய தேதியில் கடுமையான பச்சை இருக்கு. அறுவடை எப்பொழுதும் தீபாவளிக்கு பிறகுதான் வருது. காரணம் என்னன்னா, கோடை விவசாயம் தாமதமாக முடிஞ்ச காரணத்தினால அடுத்த விவசாயத்தை தொடங்க தாமதம், அறுவடைக்கு இப்போ தாமதம் ஏற்பட்டு போச்சு. ரைட்டு. இப்போ தீபாவளிக்கு பிறகு வரக்கூடிய அறுவடையை நாம் என்ன செய்யணும்? தென் மாவட்டங்களுக்கு கூட கொஞ்சம் இடைவெளி கிடைக்கும் போல தெரியுது. ஏன்னா தென் மாவட்டங்களுக்கு கன்னியாகுமரி இருக்கும், மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் மழை இருக்கும். தென் மாவட்ட ஒரு சில பகுதிகளில் தீபாவளிக்கு பிறகு கொஞ்சம் இடைவெளி கிடைக்கும். ஏன்னா 23, 24ஆம் தேதி உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர தாழ்வு பகுதியாகி மண்டலமாகி புயலாகி மந்தா புயலாகி எங்கே போக போகுதுன்னா வடகடலோரத்துக்கு நெருக்கமாகி தெற்காந்திர கடக்க போகுது. அதே தாழ்வு மண்டலமாக இருந்தால் வடகடலோரம் தான் கிடக்கும். தாழ்வு பகுதியாக இருந்தால் நேரடியாக மத்திய மாவட்டங்கள் டெல்டா ஒட்டியே கிடக்கும். அது எப்படிப்பட்ட தீவிரத்தை பொறுத்து அமையும். எது எப்படியோ மண்டலமோ புயலோ வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை கண்டிப்பாக உண்டு, வடகடலோரம் கண்டிப்பாக உண்டு. சரி, ஒரு தாழ்வு பகுதியாகவே வருதுன்னு வச்சுங்களேன், அப்போ என்ன ஆகும்? தீபாவளி முடிஞ்சோன்னா டெல்டாவிற்கும் மழை இருக்கும். தீபாவளி முடிஞ்சு சில நாட்களில் டெல்டாவிற்கும் தீவிர மழை இருக்கும். அப்போ நீங்கள் கணக்கு பண்ணி சரியாக பிளான் பண்ணி நீங்கள் அறுவடை பண்ணணும். அப்டேட்ஸ் கேட்கணும், கேட்டு நீங்கள் அறுவடை பண்ணணும். முற்பகலில் கொஞ்சம் இடம், பெரும்பாலும் கடலோரத்தில் அதிகாலை மழை இருக்கும். அதிகாலை வந்து மழையில் நனைஞ்சிரும் தானியம். பிறகு என்ன செய்யலாம்? தானியம் நனைஞ்சோன்னு காஞ்சோன்னு நீங்கள் அறுவடை பண்ணோம்னா சில மணி நேரங்களில் தான் இடைவெளி கிடைக்கும். அதுலேயும் எல்லா இடத்துக்கும் இடைவெளி கிடைக்காது. மழை குறுக்கீடுகளுக்கு இடையே சில இடங்களில் ஒதுக்கி இருக்கிற இடத்துல டக்குன்னு அறுவடை பண்ணணும். அந்த மாதிரி நம்ம ரெடியாக ஷார்ப்பாக வானிலை கேட்டு நீங்கள் இணைஞ்சிருந்து அறுவடை பண்ணால் தான் முடியும். தீபாவளிக்கு பிறகு அந்த 24ஆம் தேதி, 25, 26, 27, 28 தேதியில் வலுவான நிகழ்வு. அது தாழ்வு பகுதியாக இருந்தால் முன்கூட்டியே வந்துடும், 24ஆம் தேதியே வந்துடும். தாழ்வு பகுதியாக இருந்தால் 24ஆம் தேதி வந்துடும். தீவிர தாழ்வாக இருந்தால் 25ஆம் தேதி வரும். தாழ்வு மண்டலமாக இருந்தால் 26ஆம் தேதி வரும். ஆழ்ந்த மண்டலமாக இருந்தால் அது 27ஆம் தேதி வரும். புயலாக இருந்தால் 28ஆம் தேதி ஆந்திர பிரதேசம் கிடக்கும். இப்படித்தான்.
இப்போ எது எப்படியோ வடகடலோரத்திற்கு உறுதியாயிட்டு மழை. திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர்லாம் உறுதியாயிட்டு. இதில் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டுக்கு நிறைய மழை இருக்குது. ராணிப்பேட்டை, காஞ்சிபுரத்துக்கும் நிறைய மழை இருக்குது, அது உறுதியாயிட்டு. அப்போது வானிலை கூட இணைந்திருந்து அந்த மழை இருக்கிற வரக்கூடிய நாட்கள் மழைக்கு முன்பு அறுவடை பண்ணணும்னா இப்போ திருவண்ணாமலை மாவட்ட அறுவடை, கள்ளக்குறிச்சி மாவட்ட அறுவடை எல்லாம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்ட அறுவடை எல்லாம் கரெக்டாக அந்த தீபாவளி நாளில் வரக்கூடிய வானிலை அறிக்கை நீங்கள் கேட்டு அறுவடை பண்ணணும். அது முதல்ல முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். இடைவெளி நேரம் ரொம்ப இருக்காது. அப்படியே ஒரு நிகழ்வுக்கும் இன்னொரு நிகழ்வுக்கும் இடையில இருந்தால் ஒரு நாள் தான் இருக்கும். அதுலேயும் இடையில குறுக்கீடுகள் எல்லாம் இருக்கும். ஏன்னா அரபிக்கடலில் ஒன்று இருக்கும், வங்கக்கடலில் ஒன்று இருக்கும், ஒன்று போக ஒன்று வந்துகிட்டே இருக்கும். அது பிரச்சனை இருக்குது. அடுத்தபடியாக இந்த நாற்று விடுதல், நாற்று விடுதலுக்கு மழை இருந்துட்டு தான் இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் விட்டுருக்கணும். வானிலை அறிக்கையை கேட்டிருந்தால் விட்டுருப்பீங்க, கேட்காதவங்க தான் இப்போ சிக்கிட்டு இருக்கீங்க. சரி, அது வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கலாம். இடம் ஆனால் கூட்டிகிட்டே இருக்கும், அதான் சொல்லலாம். மேடான பகுதிகளுக்கு தெளிக்கலாம், நல்ல மழை இருக்குது. வேதாரண்யம் பகுதியெல்லாம் தண்ணி விழுந்திருக்கும், தெளிக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அடுத்தபடியாக இது தெளித்து வளரணுமே வளரணுமே. வடகிழக்கு பருவமழை காலம் அதிகமாக இருக்க மழை, அதையும் நான் உங்களுக்கு கவனத்துக்கு உங்களுடைய சிந்தனைக்கு விட்டுடுறேன். அடுத்தபடியாக விற்பனைக்கு வைத்திருக்கக்கூடிய நெல் தானியங்களை விற்கலாமா, உலர்த்தலாமா? உலர்த்துறதுக்கு போதுமான வாய்ப்பு கிடைக்காது. வேணால் கொஞ்சம் காத்தாட வேணால் வீட்டுக்குள்ளேயோ அல்லது ரூம்லேயோ இங்கே போடலாம், தவிர வெளியே போட முடியாது. விற்பனைக்கு இடைவெளி கிடைக்குமா, மூட்டையை பிரித்து போடுறதுக்கு எடை போடுறதுக்கு அப்படின்னு கேட்குறீங்க. இடைவெளி இருக்கும், ஆனால் தொடர்ந்து இருக்காது. இடைவெளி வெளிச்சம் கொடுக்கும். மூட்டை விற்பனைக்கு எடுத்துக்கொண்டு வைக்கும்போது வெளிச்சம் இருக்கும், உடனே மழையும் வரும். எச்சரிக்கையுடன் இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணணும். மதியத்தில் மழை கனமழை இருக்குது, விட்டு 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 மழை வந்துகிட்டே இருக்கும். தீபாவளி நீங்கள் மட்டும்தான் கொஞ்சம் குறைச்ச. தென் மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்களுக்கு அதிகம், தெரியுங்களா? பெரும்பாலும் இந்த 9 மணி முன்கூட்டியே விற்பனை செஞ்சால் காலையிலே விற்பனை செய்யலாம். இப்போ பெஞ்சிட்டு இருக்கக்கூடிய மழை, டெல்டாவில் பெஞ்சிட்டு இருக்கக்கூடிய மழை ஒரு 9 மணி 10 மணிக்கு கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சி மீண்டும் 12 மணிக்கு வந்துடும். அப்போ 1 மணி நேரம் அரை மணி நேரம் தான் இடைவெளி கிடைக்கும். அத்தனை பேர் நிலையும் கொடுக்க முடியாது. ஆக நீங்கள் தான் பண்ணிக்கணும். மழை இடைவெளியும் இருக்கும், பின்னாடியே மழையும் வரும். இடைவெளியும் இருக்கும், பின்னாடியே மழையும் வரும். இப்படித்தான் வரக்கூடிய நாட்கள் எல்லாமே. கொஞ்சம் முன்னிரவு நேரங்களில் சில இடங்களில் இடைவெளி கிடைக்கும். அதிகாலையில் கண்டிப்பாக எல்லா இடங்களுக்கும் மழை இருக்கும். மூடி பாதுகாக்கணும் அது முதல்ல நீங்கள் முதல்ல. அடுத்தபடியாக மழை அதாவது கட்டுமான பணிகள் மற்றும் எல்லா பணிகளுக்குமே மழை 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 இனிமே. ஆக வானிலை கூட இணைந்திருங்க. பூச்சி விரட்டு அடிக்கலாம் முடியாது. பூச்சி விரட்டு அடிக்கணும்னா உங்களுக்கு வந்து தீபாவளிக்கும் அந்த அடுத்த நிகழ்வு இருக்குது பாருங்க, அந்த தீபாவளிக்கு அப்புறம் 2 நாள் அதில் வேணால் இடைவெளி இருக்கும். அதுலேயும் வடகடலோரம் இருக்கும் மழை.
கொஞ்சம் இந்த ராமநாதபுரம், புதுக்கோட்டை இந்த இடத்துல வேணால் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஏன்னா சிஸ்டம் வந்து வடகடலோரம் வழியாக, கேரளா வழியாக, வடக்கு கேரளா வழியாக, தெற்கு கர்நாடகா வழியாக தான் அந்த தீபாவளிக்கு பிறகு உள்ள காற்று இழுக்கும். இருந்தாலும் இங்கே இருக்கும். தென் மாவட்டங்களில் இருக்கும் மழை. அது இடைப்பட்ட கொஞ்சம் டெல்டா ஒட்டிக்கூடிய பகுதி கொஞ்சம் குறைவாக இருக்கலாம். ஆனால் அதுலேயும் மழை குறுக்கீடுகள் இருக்கும். சுத்தமாக ட்ரைன்னு சொல்ல முடியாது. நிகழ்வுகள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்துகிட்டே இருக்கணும். ரொம்ப நாளாகவே அறிக்கையை எச்சரிக்கை கொடுத்துட்டே இருக்கோம். இப்போ எல்லாவற்றிற்குமே இது பொருந்தும். வடகிழக்கு பருவமழை அதிகமாக தான் இருக்குது. மழை நீரை சேகரிக்கலாம். இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய வேலை மழை நீரை சேகரிங்க. மழை நீரை சேகரித்து வரக்கூடிய கோடையில் விவசாயம் பண்ணுறதுக்கும், முன்கூட்டியே நடவுறதுக்கும், நாட்டு போடுறதுக்கும், வடகுடிக்க தென்மேற்கு பருவமழை காலத்தில் ஜூன் மாதம் மேட்டூர் அணை திறப்பதற்கு முன்பாகவே நாட்டு விடுவதற்கெல்லாம் மழை நீரை சேகரித்து வச்சுட்டிங்கன்னா நீங்கள் நாட்டு விட்டு சரியான நாளில் அறுவடை விதைக்கலாம், நாட்டு விடலாம். சரியான நாளில் புரட்டாசிக்கு முன்பே அறுவடை பண்ணிடலாம். புரட்டாசி மழையிலேருந்து தப்பிச்சிடலாம். அடுத்த ஆண்டும் இப்படித்தான் பருவமழை இருக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அப்டேட்ஸ் அவசியம் உங்களுக்கானது. எதை எதையோ வீடியோலாம் பார்க்குறீங்க, இது உங்களுக்கு முதலீட்டுக்கானது, உங்களுடைய லாபத்துக்கானது. அதனால் அப்டேட்ஸ் பார்த்து வானிலையிலிருந்து விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள். நன்றி.